Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் டைனமிக் QR குறியீடுகளை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முழுமையான புற்றுநோய் விழிப்புணர்வு தகவல்களுடன் பெண்களுக்கான ஒரு வருட கால இலவச மெமோகிராம் ஸ்கிரீனிங் திட்டத்தை காவல்துறை மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி அறிமுகம் செய்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோயியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் டாக்டர் பி குகன் வரவேற்புரை வழங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் கூறுகையில், இந்தியாவில் 2022க்கு பிறகு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 14.67 லட்சமாக உள்ளது. பெண்களில் மார்பக புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக காணப்படுகிறது. அதுபோல் ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் பொதுவாக காணப்படுகிறது. கருத்து கணிப்புகளின்படி ஒவ்வொரு 22 பெண்களில் ஒருவருக்கு மார்பக புற்றுநோய் வரக்கூடும் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. பெண்கள் தங்கள் மார்பகங்களில் ஏதேனும் சிறிதளவு வித்தியாசத்தை கண்டால் மருத்துவ நிபுணருடன் கலந்து ஆலோசித்து சரியான பரிசோதனைகள் மூலம் எதனால் எந்த மாற்றம் என்பதையும் இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தேவையான மருத்துவ வழிகாட்டுதல் மற்றும் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் பெண்கள் மார்பக புற்றுநோயை வெல்ல முடியும் என தெரிவித்தார்.
முழுவதுமே உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி விழிப்புணர்வு தினத்துக்காக ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருது. இந்த வருடம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பல இ அவேர்னஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கோம். இ அவேர்னஸ் ஆக்டிவிட்டியில e books, websites, animated videos, இப்படி பல விழிப்புணர்வு பண்ண நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒன்றாக தொகுத்து ஒரு டைனமிக் QR கோடு மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த டைனமிக் QR கோடு மூலமா அவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விழிப்புணர்வு பண்ணலாம். ரெண்டாவது, மார்பக புற்றுநோய் வந்து ரொம்ப நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாயிட்டு இருக்கு. அன்னைக்கு 26 பெண்கள்ல ஒரு பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் வருதுன்னு நகர்ப்புறத்துல சென்சஸ் இருக்கு. இந்த நிலையில மார்பக புற்றுநோயை பற்றி அவங்க ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து, அவங்க மேமோகிராம் பண்ணி அவங்க ஆரம்ப நிலையில் கண்டறிந்து அவங்கள முழுசுமாக குணப்படுத்த முடியும். அதற்காக இந்த வருடம் முழுவதும் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையத்துல எல்லா ஒர்க்கிங் டேஸ்லையும் பிட்வீன் 9 to 5 அவங்க மேமோகிராம் ஃப்ரீயா பண்ணிக்கலாம், இலவசமா பண்ணிக்கலாம். அவங்க வந்து அதற்காக மருத்துவர்கள் சந்தித்து அவங்க யார் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் மேமோகிராம் இலவசமாக செய்யப்படும். இதை வந்து இந்த திட்டத்தை வந்து நம்முடைய ஐஜி பவானி ஸ்ரீ அவங்க தொடங்கி வைத்திருக்கிறார்கள். தொடங்கி வச்சிருக்காங்க. பொதுவாக வந்து புற்றுநோய் பற்றி பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நிலையில புற்றுநோய் கண்டுபிடித்தா குணப்படுத்தலாம்னு தெரியும். புற்றுநோய் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில புற்றுநோய்களை நம்மளால தடுக்க முடியும். அப்படின்னா உணவு பழக்கம். சரி, உணவு பழக்கத்துல வந்து நம்ம வேக வைத்த உணவுகளை சாப்பிடுறது, கொழுப்பு குறைவான உணவுகளை சாப்பிடுறது, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது, ஹை கலர்ட் ஃபுட்ஸை அவாய்ட் பண்றது, இது பண்ணாலே நமக்கு ஓரளவுக்கு இதாக இருக்கும். ரெண்டாவது, புகைப்பழக்கம் இருந்தால் புகைப்பழக்கமாக தான் 40ல இருந்து 50% புற்றுநோய் வருது. ஸோ புகைப்பழக்கத்தை முழுசுமா தவிர்க்கிறது. புகையிலை எந்த ரூபத்துல இருந்தாலும், பானா இருந்தாலும், சூயிங்கா இருந்தாலும், டொபாக்கோவா இருந்தாலும், ஸ்மோக் பண்றதா இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒழிக்கிறது வந்து முழுசா வரும். அதுல இருந்து அவங்க விடுபடணும், விடுபடுறது கஷ்டமா இருக்குன்னா counselling centres, tobacco cessation clinic இருக்கு. அங்க போய் முறையா ஆலோசனை பெற்று அவங்க மனநல நிபுணர்களுடைய ஆலோசனையை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து அவங்க விடுபட முயற்சிக்கலாம். நிக்கோட்டின் சூயிங்கம் அந்த மாதிரி நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி இருக்கு. அந்த ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி அந்த ஹேபிட்ல இருந்து அவங்க வெளியில வர முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது, ஆல்கஹால் விட்டு ஒழிக்கலாம். ரெண்டாவது, அதிக கொழுப்பு சார்ந்த எடை இருக்கிறவங்க ஒரு மாடரேட் எக்ஸசைஸ் பண்றது. ஒரு நாளைக்கு வாரத்துல 5 நாட்கள் ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்ணாங்க அப்படின்னாலே அவங்களால வந்து ஒரு புற்றுநோயோட தாக்கத்துல இருந்து அவங்களால மீண்டு வர முடியும். புற்றுநோயை தவிர்க்க முடியும், அட்லீஸ்ட் தடுக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட விழிப்புணர்வுகள், வாழ்க்கை உணவு முறை மாற்றங்கள், பழக்க வழக்க மாற்றங்கள், தீய பழக்கங்களை விட்டொழித்தல், எக்ஸசைஸ் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஹெல்த் அவேர்னஸ் இனிஷியேட்டிவா இருக்கும். அதை வந்து அவங்க இத்தனை நாள் பண்ணலைன்னா இப்போவாது அவங்க தொடங்கணும். இந்த பிப்ரவரி 4வது ஒரு விழிப்புணர்வு நாளாக வச்சுட்டு இத்தனை நாள் இருந்த பழக்கத்துல இருந்து அவங்க மீண்டு வர முயற்சி.